Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயிலில் புதையலில் குவியல் குவியலாக கண்டெடுக்கப்பட்ட ஐம்பொன் சிலைகள் செப்பேடுகள் கண்டெடுக்கப்பட்டு ஓராண்டுகள் நிறைவு. பக்தர்கள் இன்று சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சட்டைநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் திருநிலை நாயகி அம்பாள், பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றன. இக்கோயிலில் பிரம்ம தீர்த்த குளக்கரையில் பார்வதி அம்பாள் சிவன் நேரில் தோன்றி திருஞான சம்பந்தருக்கு காட்சியளித்து பார்வதி அம்பாள் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க கோயிலாகும். இத்தகைய புகழ்பெற்ற கோயிலில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி கும்பாபிஷேகம் தர்மபுர ஆதீனம் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கும்பாபிஷேக பணிக்காக கடந்த ஆண்டு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேற்கு கோபுர வாசல் அருகே நந்தவனத்தில் யாகசாலை அமைப்பதற்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் மண்ணெடுக்க பள்ளம் தோண்டிய போது இருபத்தி மூணு ஐம்பொன் சிலைகள், அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு செப்பேடுகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைத்தன. கிடைக்கப்பெற்ற சிலைகள் விநாயகர், முருகன், வள்ளி, தெய்வானை, சோமஸ்கந்தர், அம்பாள், அதிகார நந்தி, சுப்பிரமணியர், பெரிய நந்தி, மயில், இடும்பன், ஐயனார், சந்திரசேகர், அம்பாள், சின்னமயில், அப்பர், சுந்தர், சம்பந்தர், சண்டிகேஸ்வரர், சிறிய சண்முகர் ஆகிய சிலைகள் மற்றும் திருஞான சம்பந்தர் பதிகம் பொறிக்கப்பட்ட செப்பேடுகள் அனைத்தும் சட்டைநாதர் கோயில் சிவன் சன்னதி அருகே பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் அனைத்தும் சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது எனவும் அந்நிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் படையெடுப்பின் போது சிலைகள் பாதுகாக்க கோயில் வளாகத்தில் புதைக்கப்பட்டு இருக்கலாம் எனவும் தொல்லியல் துறையினர் தெரிவித்து சிலைகள் செப்பேடுகள் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தது என தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகின்றன. செப்பேடுகள் சிலைகள் கிடைக்கப்பெற்றதால் திருஞான சம்பந்தரின் வரலாற்று உண்மை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. புதையலில் கிடைக்கப்பட்ட ஐம்பொன் சிலைகள் செப்பேடுகள் கோயிலில் ஒரு அறையில் பூட்டி சீல் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கோயிலில் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டுள்ள சிலைகள் செப்பேடுகளை கோயிலில் அருங்காட்சியகம் வைத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என தர்மபுர ஆதீனம் மற்றும் பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் சட்டைநாதர் கோயில் வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தங்க புதையல்கள், சிலைகள், செப்பேடுகள் கண்டெடுக்கப்பட்டு ஓராண்டுகள் இன்றுடன் நிறைவு பெற்றதை முன்னிட்டு தர்மபுராதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் அறிவுறுத்தலின் பேரில் ஐம்பொன் சிலைகள், செப்பேடுகள் கிடைத்த இடத்தில் கோயில் கட்டளை சட்டநாத சுவாமி தம்பிரான் முன்னிலையில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து கோயிலில் பூட்டி வைக்கப்பட்டுள்ள சிலைகளுக்கும் தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தன. இந்த நிகழ்வில் சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனி, கோயில் நிர்வாகி செந்தில், இந்து முன்னணி மாவட்ட தலைவர் சரண்ராஜ், விஸ்வ இந்து பரிஷத் மண்டல நிர்வாகி செந்தில்குமார், முன்னாள் கட்டிட பொறியாளர் சங்க தலைவர் சுப்பிரமணி, மருந்தாளுநர் முரளி, ஆசிரியர் வைத்தியநாத சுவாமி, முன்னாள் கவுன்சிலர் இந்திரஜித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஐந்தெழுத்தை நினையாய் சீ சீ சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கென்னவாய் திருமுறைகளோ தாய் என்று நம் தருமையாதீனத்தினுடைய குரு முதல்வர் அருளியுள்ளார். அந்த வகையிலே நம் தருமை ஆதீனத்திலே நான்காவது குருமூர்த்திகளாகிய விளங்கிய குருமகா சன்னிதானம் காலத்தில் திருமுறைகளுக்கு அர்ச்சித்த பூவை தமது திருவடியின் மேல் காட்டி அருளி செய்தார்கள். இதிலிருந்து
என்ன தெரிகிறது என்றால், திருமுறைகள் வேறு அல்ல, தருமையாதீனத்துடைய குருமகா சன்னிதானங்கள் வேறு அல்ல என்றை இதன் மூலம் வெளிக்காட்டினார்கள். அதன் பிறகு பதினான்காவது குருமகா சன்னிதானங்கள் காலத்திலும் தருமை ஆதீனத்தில் திருமுறைகளுடைய பாடி அதனுடைய பயனை இந்த உலகத்திற்கு அளித்தார்கள். மழை வேண்டி காலத்திலே புலனைந்தும் பொறிகலங்கி என்ற பதிகத்தை பாடி மழையை வரவழைத்தார்கள். அதன் பிறகு முதன் முதலில் தேவார பாடசாலை நம்முடைய தருமை ஆதீனத்தில் தான் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்கள் காலத்திலே துவக்கப்பெற்றது. அதன் பிறகு இருபத்தைந்து இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதான காலத்திலும் தொடர்ந்து நடைபெற்று இப்பொழுது நட்சத்திர குருமணிகள் அவருடைய பொற்கால அருளாட்சி காலத்தில் மிகவும் சிறந்து விளங்குகின்றது. அந்த வகையிலே திருமுறை கண்ட நட்சத்திர குருமணிகளாக இன்று நமக்கு குருவருளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற குருமகா சன்னிதானங்கள் சென்ற ஆண்டு சீர்காழி கும்பாபிஷேக நிலைய நாளை முன்னிட்டு தன்னுடைய யாகசாலை அந்த மண் தேவைக்காக தோண்டும் பொழுது இந்த புண்ணிய பூமியிலே திருமுறை செப்பேடுகள் கிடைத்துள்ளன. இது நம் குருமணியினுடைய தவை வலிமையினை காட்டுகின்றது. அந்த வகையிலே இன்றுடன் ஒரு ஆண்டு நிறைவடைகிறது. ஆகவே இந்த திருமுறை செப்பேடுகள் நம்முடைய சைவத்தினுடைய சொத்துக்கள், சைவத்தினுடைய நிலைநாட்ட வேண்டும் என்பது நம்முடைய தருமை நட்சத்திர குருமணிகள். ஆகவே இந்த மத்திய அரசும் மாநில அரசும் இந்த செப்பேடுகளை இங்க சீர்காழி தளத்திலேயே வைத்து ஒரு காட்சிப்படுத்த வேண்டும். அதற்காக முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
மைக்கு மைக்கை போடுங்க.
இந்த புண்ணிய பூமியில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அருகில் இருக்கும் பாக்கியம் குருமகா சன்னிதானத்தால் எனக்கு கிடைக்கப்பெற்றேன். அது அது நிறைவு பெற்று இன்று ஓராண்டு ஆண்டு. இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வு இது மென்மேலும் சிறப்பாக நடைபெற வேண்டும். இப்படிப்பட்ட புண்ணிய பூமி சீர்காழி என்று வரலாற்றில் கூறுவது நிகழ்வு நடந்திருக்கிறது. இது குருமகா சன்னிதானம் இருபத்தி ஏழாவது சன்னிதானத்துடைய காலத்தில் நடந்தது. நம்ம அனைவருக்கும் பெருமை. குருமகா உதய சன்னிதானம் சாமி அவர்கள் கூறியது போல இந்த செப்பேடுகளும் சிலைகளையும் தமிழக அரசும் மத்திய அரசும் இந்த சீர்காழி மண்ணுக்கும் குரு தருமை ஆதீனத்துக்கும் சொந்தமான இந்த விக்கிரகங்களை எங்கள் ஊரிலேயே வைத்து பாதுகாத்து எங்கள் ஊர் மக்கள் காட்சி பொருளாக இருக்க வேண்டும் என்று எங்கள் எங்கள் எல்லாருடைய சார்பாகவும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் சீர்காழி நல மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாட் இந்த நாளானது அமைய இருந்தது என்று கூறினால் அது மிக ஆகவே ஹலோ இந்த சுவாமிகள் சொன்னது போல சுவாமிகள் சொன்னது போல நமது செப்பேடுகளும் சிலைகளும் நமது இந்த நம்ம யாகசாலை தோன்றும் இடத்திலேயே கிடைத்தது. ஆகவே இந்த இடத்திலேயே இந்த சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விரைவில் நமது செப்பேடுகளானது அவங்க ஆய்வு ஆய்வுக்கு உட்பட்டு சுவாமிகள் சொன்னது போல மத்திய அரசு மாநில அரசு விரைவாக இந்த பணி பணிகளை முடித்து தெற்கு கோபுர வாசல் தெற்கு கோபுர வாசலிலேயே இந்த சிலைகளை பிரதிஷ்டை செய்து சீர்காழி மக்களின் எண்ணத்தை பூர்த்தி செய்யும் வகையில் அரசாங்கம் இதை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என சீர்காழி மக்களின் சார்பாக இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
வணங்கி இந்த செப்பேடுகளை எடுக்கும் தருணத்தில் இறை அருளாலும் குரு அருளாலும் இங்கு இருந்து அதை காணும் பேரினை இறையருள் எங்களுக்கு வழங்கியது. அந்த எடுத்த இடத்திலேயே குருமணிகள் இங்கு வந்து அமர்ந்து அதை எடுத்து பாதுகாக்க வைக்கும் வரையில் எந்த ஒரு சிறு தண்ணீர் கூட குடிக்காமல் இருந்து தனது தப வலிமையால் அதை கொண்டு வந்து நம்ம ஒரு திருக்கோயிலேயே பத்திரமாக வைத்துள்ளார்கள். நாம் அனைவரின் விருப்பப்படி இந்த செப்பேடுகளும் திருமேனிகளும் இங்கு காட்சி பொருளாக அமைக்க இந்த எல்லாம் வல்ல சட்டநாதர் அருள் புரிவார் என்ற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.